அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தில் தனுசு மீன ராசிகளுக்கு அதிபதியான குரு பகவான் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நண்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தொன்பது மணிக்கு மேஷ ராசியில் உள்ள கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியில் உள்ள கிருத்திகை ரெண்டாம் பாதத்திற்கு குரு பெயர்ச்சியாக ஆகியுள்ளார். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடமான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை பெறக்கூடிய கன்னி விருச்சிகம் மகர ராசிகள் சிறப்பான பலன்களை பெற்றிடும். அதனால் நம்ம குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இப்போது துலாம் ராசியினருக்கு குரு பெயர்ச்சி எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை பார்ப்போம். இப்போது துலாம் ராசிக்கு ரெண்டு நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் வேலை செய்யும். இப்போது ஆயில் திடீர் சம்பவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டம குரு இருக்கக்கூடிய, அதாவது எட்டாம் இடம் அப்படின்னாலே அஷ்டம குரு, அங்கே தான் அஷ்டம இடத்துல குரு சஞ்சரிக்கிறார். அப்போது திடீர் சம்பவங்கள் அவங்க எதிர்பாராத ஒரு நன்மை அல்லது தீமை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது தந்தைக்கு எட்டாம் பாவம் எந்த மாதிரி அமையும்? விரயஸ்தானமாக இருக்கும். அப்போது அவருடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம அக்கறை செலுத்தணும், உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கணும். இன்சூரன்ஸ் எல்லாம் கட்டிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். எப்பவுமே ஒரு நமக்கு வந்து திடீர் விபத்துக்களோ அல்லது ஆயுள் கண்டங்களோ இருக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி ஒரு தேவைக்காகத்தான் நாம் வந்து ஒரு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத போட்டுட்ருக்கிறோம். அது தேவைப்பட்டப்ப நமக்கு அது ரொம்ப ஒரு அதாவது கையில் இல்லாமல் இருக்கும். அந்த சமயத்துக்கு அது ஒரு அட்சய பாத்திரமாக தான் இருக்கும் எப்போவுமே. ஸோ அதனால தான் இந்த நம்ம வந்து அஷ்டம குருன்னா இந்த ஒரு வருஷம்தான், ஒரு வருஷத்துக்கு நான் எத்தனை நாள் கட்டுறது அப்படிம்பாங்க. ஸோ குறுகிய காலம், குறுகிய அமௌண்ட்டு அந்த மாதிரி கட்டுறதுக்கு பாருங்கள், அது வந்து ஒரு நல்லதாக தான் ஏற்படுத்தும். எனக்கு ஃபேமிலியில் இருக்க யாருக்குனாலும் அது உதவி செய்யக்கூடியதாக தான் இருக்கும். அப்போது அந்த அஷ்டம குரு இருக்கார்ல, அவர் துலாம் ராசியினுடைய பனிரெண்டாம் இடம் பார்வையிடுவதால், எந்த பனிரெண்டாம் இடம் துலாம் ராசிக்கு? ஸோ அயன சயனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சுப விரயம். குரு பார்க்குறாருல்ல, அதனால் அந்த விரயத்தை நாம் சுபமாக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறணும்? ஒரு முதலீடு அப்படின்றத கொடுக்கலாம். நிலம், வீடு, வாகனம் இவற்றில் நம்ம முதலீடு செய்யணும். சும்மா முதலீடு ஆகுமா? ஒரு கடன், அதிகப்படியான ஒரு கடனாக அது ஏற்படும். அந்த கடனை கடனுக்காக நம்ம வா வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்காக ஒரு விரயம் செய்யலாம். இப்போ வீடு கட்டுறோன்னா வீடு கட்டுறதுக்கான சுப விரயம், அதுக்கான செலவுகள் கண்டிப்பாக ஆகும். அந்த இப்போ அதே பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோட தொடர்பு பெற்றிருப்பதால், கேது அப்படின்னா ஞானக்காரகன் தான். ஸோ கோயில், குளம், சுற்றுலா, இல்லை வெளியூர், வெளிநாடு, வெ வெளி மாநிலம், இப்படி சம்மந்தப்பட்ட இடத்துக்கெல்லாம் நம்ம போயிட்டு வரலாம். அதே நேரத்தில் ராகு கேது தொடர்பு அப்படின்போது ராகுவும் அதே மாதிரி தான் ஆறாம் இடத்துல வெளியூர், வெளிநாடு, வே ஒரு வேலை சம்பந்தமாக செல்வது, இதற்கான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஆறாம் பாவத்தில் உள்ள ராகு கண்டிப்பாக என்ன செய்யும்? வெளி. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் ஆறு பன்னிரெண்டு தொடர்பு அப்படின்னா கண்டிப்பாக நாம் உள்ளூரில் இருக்கிறத விட ஒரு ப்ரமோஷனுக்காகவோ இல்லை எதுக்காகவோ நம்ம வெளியில் செல்வதற்கான வாய்ப்பு அளிக்கும். அது சிறந்த வாய்ப்பாகத்தான் இருக்கும். அதை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். துலாம் ராசினுடைய அதே இரண்டாம் இடத்தை, இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு தனம், பணம், வரவு, செலவு கணக்குகள், ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இதையெல்லாம் இருக்கும் இல்லையா? குடும்பம் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இவற்றை இந்த இடத்த தான் குரு பகவான் பார்க்குறாரு. அப்போது சொல்லலாம் குண, அதாவது குரு பலன், சுப பலன், சுபகாரியம் இதெல்லாம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி பண வரவுங்கிறதும் இருக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்குறதால பண வரவு. ஏன்னா இந்த குரு அப்படின்றவர் தனத்துக்காரர் தான். சுக்கிரன், குரு, புதன் இவையெல்லாம் தனத்துக்கு சொந்தமானவர்கள். ஸோ அப்போது அந்த இடத்துக்கு பணம் வரும். அதனால் நம்ம பண வரவு வந்து கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எதிர்பாராத பண வரவாக கூட இருக்கலாம். எட்டுலேருந்து ரெண்டை பார்க்கும்போது எதிர்பாராத ஒரு பண வரவு, சுபகாரியங்களை ஏற்படலாம். ஏன்னா அது சுபத்தை ஏற்படுத்தக்கூடிய இரண்டாம் இடம். எதிர்பாராத ஒரு பணம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே இரண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா துலாம் ராசியினருடைய நாலாம் இடமாகிய தாய் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சொ அசையும் அசையா சொத்துக்கள் இருக்கக்கூடியது இல்லையா? அந்த இடத்த பார்க்கறதால நம்ம வருமானம் வந்து சேமிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாயினுடைய உடலானது ஆரோக்கியத்தை பெறுவ பெறுவார். ஸோ ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தாயினுடைய சொத்து, தாயினுடைய வீடு, வாகனம் இவையெல்லாம் சொல்ல சொல்லலாம். அதே அசையும் அசையாத சொத்துக்களாகிய வீடுமனை கட்டுவதற்கு, ஏன்னா கட்டடம் வாங்குறது வேற, விற்கிறது வேற. ஸோ இதே நாலாம் பாவம்னா வாகனத்தை அமைச்சிக்கலாம், க கட்டடத்தை கட்டிக்கலாம், சொத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். தாயினுடைய வீடு, சொத்துக்கள் இது வரையும் கிடைக்காம இருக்கும், அது நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கட்டிடம் போன்ற கட்டடம்லாம் முடித்து சுப செலவுகள் நம்ம தாராளமாக பண்ணலாம். புகுந்த வீட்டுக்கு போகலாம். ஸோ சொந்த வீட்டை புதுப்பிச்சு புது மனை புகுவிழா இதெல்லாம் நடத்தலாம். அதே மாதிரி தந்தையினுடைய உடல் நலத்தையும் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்தணும். ஏன் விரயஸ்தானம் தந்தைக்கு அடுத்த ஸ்தானத்தில் குரு இருக்கார், அது அசம குருவாக இருக்கிறதால நம்ம பார்க்கணும். அதே மாதிரி சுப செலவுகளுக்காக என்ன அதற்கான பெருங்கடனும் வாங்கணும். அதே மாதிரி கடின உழைப்பும் இருக்கும். அந்த இருந்தால் தான் நம்ம அந்த சுபகாரியம் செய்ய முடியும். ஏன்னா அது பன்னெண்டாம் இடம், நிறைய வரையங்கள், சாதாரண வரையங்கள் இல்லை. ஸோ கடன் வாங்கி செய்யக்கூடிய வரையங்கள் ஆகும், ஆகாமது சொல்ல முடியாது. சரி, அடுத்து வந்து சனி பகவான் அவர் எப்படி இருக்கார்? துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அது வந்து மத்தியம பலனை தான் தருவார், ரொம்ப இம்சை இல்லை. ஐந்தாம் இடத்து சனி வந்து அந்த அளவு தாக்குதல் இல்லை. அதனால் எந்த பரிகாரமோ இல்லை கோயில் குளமோ செல்லக்கூடிய தருவாயில் இல்லை. சனி பகவான் எந்த வித பாதிப்பும் இல்லாமல் தான் இருக்கார். அடுத்து ராகு பகவான், ஆறாம் இடத்து ராகு பகவான், அவர் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அவர் எப்படி எல்லாவற்றையும் எல்லா காரியங்களும் நல்ல ஒரு முயற்சியோடு இருந்தால் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி தொழில் வந்து கொஞ்சம் நல்ல மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு. ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல ராகு இருக்கிறதால மிக பிரம்மாண்ட மிகப்பெரிய அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. போட்டி பந்தயம் அந்த மாதிரி மாணவர்களுக்கு வந்து போட்டி பந்தய தேர்வுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எழுதுனா அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் வரும், நல்ல வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியினுடைய ரெண்டு நாலு பன்னெண்டாம் பார்வை பெற்று இருப்பதால் அது வந்து பரிணாம வளர்ச்சி தான். பணம் என்கின்ற பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி அந்த ப பணத்தை பாதுகாக்கிற திறமை, சும்மா செலவு பண்ணிட்டு போயிட்டா அது சேமிப்பாகுமா? ஆகாது. ஸோ அதனால் அதை பாதுகாக்கின்ற திறமையானது அவங்ககிட்ட இருக்கும். அதே அந்த செல்வத்தை அனுபவிக்கின்ற ஒரு யோகம் இருக்கணும். அதனால தான் அந்த நாலாம் வீடு வேலை செய்யுது. அப்போ அந்த சே சேமிப்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த செல்வத்தை சேமிக்கும் ப முயற்சி இருந்துகிட்டே இருக்கும். அது இருக்கிறதால ஒரு சேமிப்பு இருக்கிறது நல்லது தானே, ஒரு அமைப்பு கிடைச்சிடும். அதே மாதிரி அணிகலன், தானியம் இவற்றில் வந்து அவங்க முதலீடு செய்யலாம். இவற்றின் மூலமானது வருமானம் வரக்கூடிய வாய்ப்பை தரும். குழந்தைகள் மாணவர்களாக இருந்தால் அவங்கெல்லாம் அவங்களுடைய கல்வி தங்கு தடை இல்லாமல் ஒரு மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். இவை யாவும் பொது பலன்களே. தங்களுடைய ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப பலனானது மாறுபடும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.